ஹலோ ஹாய் வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா? யார் இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. என்ன பண்ணுறீங்க? யார்? லைக்கை போட்டு அப்படியே பேசுவோம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா நம்ம சேனலை? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய் வாங்க பேசலாம். யார் இருக்கீங்க லைவில்? ஹலோ ஹாய் கேட்குதுங்களா நான் பேசுறது? யார் இருக்கீங்க லைவில்? ஹலோ ஹாய் வணக்கம். யார் இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க பேசலாம். லஞ்ச் முடிஞ்சதா? ஹலோ ஹாய் வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க ப்ரோவா? யார் சொல்லுங்கள் ப்ரோ. யார் இருக்கீங்க லைவில்? கமெண்ட் தெரிவிங்க. சாப்பிட்டாச்சுன்னா சாப்பிட்டாச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோ சின்ன வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய் கேட்குறேன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மேலே இருப்பாருங்க, அது லைக் போட்டு விட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா ப்ரோ? யார் இருக்கீங்க லைவில்?
லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவில்? இத்தனை பேர் இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் தெரிவிங்க. மேலே மூணு டாட் இருக்கா, அதை டச் பண்ணி லைக்கை போட்டுவிட்டு அப்படியே கமெண்ட் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா ப்ரோ? என்ன பண்ணுறீங்க? ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? லைக் லைக் போட்டு விடுங்க. மேலே மூணு டாட் இருக்கு பாருங்கள், புள்ளி டச் பண்ணால் லைக்கு லைக்கை போட்டு விடுங்க. ஹலோ ஹாய், கேட்குதுங்களா? சாப்பிட்டாச்சா ப்ரோ? யார் லைவில்? இத்தனை பேர் இருக்கீங்க, கமெண்ட் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? பேசுறதுக்கு புரியுதுங்களா? Thank you. யார் லைக்கு போட்டிருக்கீங்க? கமெண்ட் தெரிவிங்க. ஹலோ ப்ரோ, யார் க லைக் போட்டீங்க? கமெண்ட் தெரிவிங்க. போட்டவங்க யார் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? பேசுறது கேட்குதா? ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவில்? ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? சாப்பிட்டாச்சுங்களா ப்ரோ? லைக் போட்டீங்க, கமெண்ட் தெரிவிங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. மேலே மூணு டாட் இருக்குது, அதை டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லைவ் வந்து மாமலாக போட்டுட்ருக்கோம். மாமலாக வாங்க, லைவ் பாருங்கள், பேசுவோம் வாங்க. யார் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க ப்ரோ? ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? யார் இருக்கீங்க லைவில்? ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? சாப்பிட்டாச்சுங்களா ப்ரோ? மாமா இங்கே வாங்க ஒரு நிமிஷம். ஹலோ ஹாய், ம் லைவ் போட்டிருக்கேன். அந்த ப்ளூடூத் மட்டும் எடுத்து போங்க, இப்படி வந்து. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக்கை போட்டு கமெண்ட் தெரிவிங்க.
யார் பேசுகிறீங்க? யார் இருக்கீங்க லைவில்? எத்தனை பேர் இருக்கீங்க? கமெண்ட் தெரிவிங்க, என்ன பேர் என்னன்ட்டு. ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? ஹலோ ஹலோ காய்ஸ், கேட்குதுங்களா நான் பேசுறது? யார் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்க? எத்தனை பேர்? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாமே, வீடியோவுக்கு கமெண்ட் தெரிவிக்கலாமே. ஹலோ ஹாய், பேசுறது கேட்குதுங்களா? ஹலோ, பேசுறது கேட்குதுங்களா? லைக் போட்டு விடுங்க. லைக் போடாதவங்க போடுங்க. மேலே மூணு டாட் இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணி லைக்கு போட்டு விடுங்க. Like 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 போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் தெரிவிங்க. யார் லைவில் இருக்கீங்க? ஹலோ ஹாய், பேசுறது கேட்குதுங்களா? யார் இருக்கீங்க லைவில்? சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம். ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? நம்ம பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹாய், கேட்குதுங்களா? நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிக்கோங்க. மேலே டாட் இருப்பாங்க, மேலே மூணு டாட்டு, அதை லைக் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உடனே உடனே வரும், நாங்கள் போடுற வீடியோலாம் வரும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் தெரிவிங்க. நீங்கள் கமெண்ட் போடுறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் க வீடியோ பண்ணுவோம். இப்படி நடிங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே நடிக்கலாம். ஒரு ப்ரோ சொல்லியிருக்காரு, ஒருத்தவங்ககிட்ட போயிட்டு அட்ரஸ் கேட்குற மாதிரி போங்க, உங்கள் ஏரியா பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும், அவ்வளோ தூரத்துக்கு அவர் வந்து அப்படி கொஞ்சம் தூரம் பேச சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது?
ஹலோ ஹாய், நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. என்ன ஊருன்னு கமெண்ட் தெரிவிங்க, பேர் சொல்லுங்கள், பேர் யார் என்ன பேருன்னு. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஹலோ ஹாய், கேட்குங்களா நான் பேசுறது? நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமுக்குங்க மறக்காமல். காலை வலி தாங்க முடியல, தூக்கம். நைட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சதுனால தூக்கம் அப்படியே சொல்லிட்டுது பழட்டுது கண்ணை கட்டுது. நைட்டில் லைவ் போட்டு கொஞ்சம் லேட்டாக படுக்கிறேன்னா அது வேறு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க. மேலே லைக் இருப்பாங்க மூணு டாட்டு, அதை டச் பண்ணி லைக்கை போட்டு விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீ எல்லாம் நீங்கள் உங்களோட சப்போர்ட் தான் நம்மளோட சேனலை வளர்த்து விடும். பார்த்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேட்குதுங்களா நான் பேசுறது? ஹலோ ஹாய், சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க ப்ரோ? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? இன்னும் ஒருத்தவங்க கூட ஒன்றும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, என்ன காரணம்? கமெண்ட் வரலையா இல்லை எப்படி பண்ணுறீங்க? கமெண்ட் வரலையா? ஒன்றும் புரியல. கமெண்ட் பண்ணால் தானே தெரியும் யார் என்ன அப்புறம்ன்ட்டு டீட்டெயில். லைக் போட்டிருக்கீங்க, லைக் போடுங்க. மேலே பாருங்கள் மூணு இப்படி டாட்டு இருக்கும், மேலே முள்ளு புள்ளி புள்ளியாக மூணு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா லைக்கு, அதை போட்டு கமெண்ட் தெரிவிங்க. கமெண்டில் லைக் போட்டேன் அப்படின்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவில்? இத்தனை பேர் இருக்கீங்க லைவில், என்ன இது கமெண்ட் வர மாட்டேது ஒன்றும்? ஏன் என்ன ஒரு கமெண்ட் வரல? ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் இருக்கீங்க லைவில்? சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணாதானே நம்மளுக்கு தெரியும். கமெண்ட் வர மாட்டேதா எப்படி? பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவில்? எத்தனை பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் ஒன்றும் கமெண்ட் இன்னும் ஒன்றும் வரல. லைக்கு தான் ஒருத்தர் போட்டார். பெல் பட்டன் அமுக்குங்க மறக்காமல். ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஹாய், கேட்குதுங்களா நான் பேசுறது? நம்ம வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. பெரிய வீடியோலாம் போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள் பார்த்து. ஆமாம், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள் பார்த்து பாருங்கள். நன்றி, விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்று இரவு. பாய், அனைவருக்கும் பாய் பாய் பாய்.